ஹாய் வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல் தொடங்கி நம்மளோட சேனலுக்கு வந்து மெயினாக இந்த 5 விஷயம் ரொம்ப முக்கியங்க. இந்த 5 விஷயத்தை தொடங்கி நம்ம யூடியூப்பில் வந்து ஆரம்பித்து நம்ம பர்சனலாக வச்சுக்கிறது, நம்மளோட சேனலில் இந்த 5 விஷயங்களை ப்ராப்பராக சேனல் தொடங்குற அன்றைக்கே நம்ம செய்கிறது. நீங்கள் ஏற்கனவே செய்யாமல் இருந்தால் இந்த விஷயங்களை, இந்த 5 விஷயங்களை ஏதாவது ஒன்று மிஸ் பண்ணியிருந்தால் உடனே அந்த செட்டிங்கை போய் உடனே மாற்றுங்க. அந்த மாதிரியான சில விஷயங்களை தான் இன்றைக்கி 5 விஷயம், டாப் 5 விஷயம் சேனல் தொடங்குற அன்னைக்கு இந்த 5 விஷயம் ரொம்ப முக்கியம். அதை பற்றியான இன்றைக்கி ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே உறவுகளே, வீடியோக்குள்ளே போகலாம். சேனல் தொடங்குறது நம்ம மெயினாக வந்து என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் சேனல் நம்ம வந்து ரன் பண்ணணும், நம்ம வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு சேனல் வந்து தொடங்குவோம். அதை வந்து ப்ராப்பராக நம்ம வந்து தொடங்க மாட்டோம். ஏற்கனவே இருக்கிற வந்து எல்லோரும் செய்கிறத பார்த்துட்டு ஏற்கனவே நம்ம மெயில் ஐடி வச்சுருப்போம். ஆல்ரெடி வந்து நம்ம யூடியூப் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருப்போம். அதை வச்சு ப்ராப்பராக அதில் போய் ஒரு லோகோ, ஒரு செட்டிங் இதெல்லாம் வச்சுட்டு நம்ம வந்து ப்ராப்பராக வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அந்த மெயிலெலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 5 வருஷம் 10 வருஷத்துக்கு முன்ன கூடி நம்ம செல்லு புதுசாக சில மொபைல் வாங்கியிருப்போம்ல, அப்போ ஓப்பன் பண்ண ஒரு மெயில் ஐடியா இருக்கும், சரிங்களா? அதனால என்ன அப்படின்னா, அப்போ வந்து பாஸ்வேர்டு எல்லாமே வேறு வேறு மாதிரி உள்ள இது. இப்போ வந்து பாஸ்வேர்டுனா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எழுத்து, கொலாப்ட்டு, ஆப்ஸு இந்த மாதிரி வந்து ஒரு 10 பாஸ்வேர்டு, 10 எழுத்துக்களை வித்தியாசமான பாஸ்வேர்டு கொடுத்துருப்பாங்க. அப்போல்லாம் வந்து சும்மா நம்ம மொபைல் நம்பர் போட்டால் கூட பாஸ்வேர்டு வந்து ஓப்பன் ஆயிரும், நார்மலாக வந்து இருக்கும். அதனால் வந்து ஈஸியாக கூட நம்மளோட மெயில் ஐடியை வந்து நம்ம நம்பர் போட்டால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இது பண்ணிடுவாங்க. இப்போ நிறைய ரூல்ஸு ரெகுலேஷன் நிறைய வந்துருச்சு. அதனால் நீங்கள் வந்து நம்மளுக்கு மெயினாக வந்து நம்ம யூடியூப் தொடங்குறதுக்கு ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு வச்சுக்கோங்க, அந்த 5 விஷயத்தில் ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா மெயில் ஐடி, பாஸ்வேர்டு. இதை நம்பி நீங்கள் மெயில் ஐடி பாஸ்வேர்டு யார்ட்டையும் நம்பி கொடுக்காதீங்க. மெயில் ஐடி கொடுத்து கூட சில பேர் வந்து மானிட்டேஷன் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. பாஸ்வேர்டு வந்து யாருக்குமே தெரியக்கூடாது, உங்கள் பர்சனலாக வச்சுக்கோங்க. எப்போதுமே வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, பாஸ்வேர்டு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைனா ஒரு நோட்டில் எழுதி நம்ம வீட்டில் வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா நாளைக்கு ஒரு யூடியூப் சேனல் நம்ம தொடங்குறோம் அப்படின்னா மெயில் ஐடி பாஸ்வேர்டு ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? அதனால மெயில் ஐடி பாஸ்வேர்டை ரொம்ப முக்கியமாக பர்சனலாக வச்சுக்கோங்க, சரிங்களா? எல்லாருக்கும் தெரியிறபடி மெயில் ஐடி பாஸ்வேர்டு இதெல்லாம் வந்து தெரியிறபடி வச்சுக்காதீங்க. யூடியூப் சேனலுக்கு அது ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு விஷயம் இது. அப்போ வந்து நாங்கள் 10 வருஷத்துக்கு முன்னக்கூட்டி வச்சுருக்கோங்க, ஆனால் நாங்கள் இப்போ சேனல் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறோம்க்கா, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் புதுசாக நீங்கள் சேனல் க்ரியேட் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னொரு மெயில் ஐடி பாஸ்வேர்டு புதுசாக நீங்கள் வச்சுக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. மெயில் ஐடி பாஸ்வேர்டு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லைனா பர்சனலாக நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இந்த விஷயத்த ஃபஸ்ட்டு செஞ்சுருங்க. ரெண்டாவது விஷயம் அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லோகோ. ஃபஸ்ட்டு வந்து ஒரு சேனல் ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம எதை நோக்கி நம்ம சேனல் இருக்குது அப்படிங்கிறது ஒரு லோகோ வந்து க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் அழகாக தெளிவான ஃபோட்டோ வச்சுக்கோங்க. அடிக்கடி போய் அந்த ஃபோட்டோ மாற்றுறது, நம்ம இன்றைக்கி வாட்ஸ்அப்பில் ஒவ்வொரு டிபி வைப்போம்ல, அந்த மாதிரி வந்து மாற்றவே மாற்றாதீங்க. உங்களோட சேனல் வந்து அப்படியே இதாயிரும். நம்ம எந்த சேனல்னு தெரியாது. ஒரு 10 பேர் சப்ஸ்கிரைபர் வந்தால் கூட சப்ஸ்கிரைப் பண்ணி வைப்பாங்க. இந்த லோகோ பார்த்து இந்த சேனலில் இது போடுறாங்க அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணி வைப்பாங்க. அடுத்து நீங்கள் லோகோ பார்த்தீங்கன்னா இது என்னடா நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும், அன்சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதுக்காக மெயினாக ஃபஸ்ட்டு லோகோ அழகாக க்ரியேட் பண்ணி வைங்க, சரிங்களா? உங்களோட ஃபோட்டோ வைக்கிறீங்களோ, நீங்கள் என்ன பேர் வைக்கிறீங்களோ அதை வந்து அழகாக க்ரியேட் பண்ணி இந்த லோகோ ரவுண்டில் வந்து கிளியர் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஆப்ஷன் கூட, ஃபோட்டோ எடிட்டிங் ஆப்ஷன் கூட இருக்குது. அதில் கூட நீங்கள் கிளியர் பண்ணி ரவுண்ட் ஷேப்பில் இந்த ஃபோட்டோ வச்சுக்கலாம். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் ப்ராப்பராக நம்ம சேனலுக்கு என்ன முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேம். நேம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன நேம் வைக்கிறீங்களோ அந்த நேமை வந்து உங்கள் இஷ்டப்படிக்கு மாற்றவே மாற்றாதீங்க. நீங்கள் மாற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 1000 சப்ஸ்கிரைபர் வந்தாலும் சரி, 5000 சப்ஸ்கிரைபர் வந்தாலும் சரி, உங்களோட சர்ச்சில் உங்களோட நேம் வரவே வராது, சரிங்களா? அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் அன்றைக்கி என்ன நேம் வைக்கிறீங்களோ உங்களோட சேனலுக்கு வந்து நீங்கள் முடியாத பட்சத்துக்கு கொஞ்சம் நாள் கழித்து கூட நீங்கள் வச்சுக்கலாம். கொஞ்சம் ஒரு 50,000 சப்ஸ்கிரைபர், 1,00,000 சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கப்புறம் உங்களோட சேனல் இதுதான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கூட ஏதோ ஒரு பேர் மாற்றி வச்சுக்கலாம். சும்மா சும்மா எனக்கு இன்றைக்கி என் பேரை வச்சுக்கிட்டேன், நாளைக்கு என் வீட்டுக்கார் பேர் சேர்த்துக்கிட்டேன், என் குழந்தைங்க பேர் அப்படி வந்து ஒரு எழுத்து ஒரு இல்லைன்னா ஒரு இனிஷியல் சேர்த்துக்கிட்டேன் அப்படி வந்து பேரை வந்து மாற்றவே மாற்றாதீங்க. இன்றைக்கி வந்து இப்போ என்னோடய பேர் வந்து Nesamani Mahesh, இதுதான் என்னோடய ஆட்டோமேட்டிக்காக நான் வந்து முன்னாடிலேருந்து வச்சுருக்கதே இதுதான். டெக்ஸ்ட் சேனலாக மாற்றும் பொழுதும் நான் வந்து லோகோ மட்டும்தான் மாற்றினேன் ஒழிய சேனல் நேமை மாற்றலை. ஏன் அப்படின்னா இன்றைக்கி நான் நேசமணி மகேஷ்னு வச்சுட்டு இதுதான் சர்ச் பண்ண நேசமணி மகேஷ் அப்படிங்கிறது என்னோடய சேனல் வந்து ஒரு அடையாளமாக ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு 50,000 சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கப்புறம் வெறும் நேசமணின்னு நான் வச்சேன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து தெரியாது. மறுபடியும் நேசமணின்னு மட்டும் சர்ச் பண்ணால் தான் வருமே ஒழிய அது வந்து ரொம்ப ரிஸ்க்கு. அதுக்கப்புறம் அந்த டயத்தில் உங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வியூஸு அப்படியே வந்து எல்லாமே ஸ்டாப் ஆயிரும், சரிங்களா? இதனால வந்து நேமே அடிக்கடி மாற்றாதீங்க. நேம், சேனலோட நேம் வந்து ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு மெயில் ஐடி, ரெண்டாவது வந்து லோகோ, மூணாவது சேனல் நேம், நாலாவது இப்போ நான் ஒரு ஏரோ மார்க்கு கீழே போட்டிருக்கேன்ல, அந்த லோகோவுக்கு கீழே ஏரோ மார்க் போட்டிருக்கேனே, நீங்கள் இதில் வந்து உங்களோட சேனலை எதை பற்றி நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாலாவது விஷயம். இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து மெயினாக வந்து இங்கிலீஷில் உங்களால் முடிஞ்சுச்சுன்னா இங்கிலீஷில் வைங்க, தமிழில் முடிஞ்சுச்சுன்னா இல்லை ரெண்டையும் கூட கொலாப் பண்ணி முழுக்க முழுக்க மானிட்டேஷன் அப்போ கூட இதை பார்ப்பாங்க. அதனால் முழுக்க முழுக்க இதில் வந்து எழுதி பெருசாக கூட எழுதலாம், 5000 வரைக்கும் கூட எழுதலாம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்னோடய சேனல் இதை நோக்கி இருக்குது, நான் இதை ட்ராவல் பண்ண போகிறேன், நான் வந்து சில விஷயங்கள் வந்து நான் சொல்ல போகிறேன், நல்லா சமையல் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத பற்றி உங்களோட விலாவரியாக எழுதுங்க. அப்புறம் வந்து என்னோடய சேனல் எதை பற்றி இருக்குது, இப்போ வீடியோ, விலாகு, ட்ராவலு இப்படி வந்து ஏதாவது ஒரு கண்டென்ட் போடுறீங்க அப்படின்னா அதை பற்றி இதில் எழுதி வைக்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி இதில் எழுதி வைங்க. மெயினாக வந்து உங்களோட சேனலை வந்து பார்க்கும்பொழுது சிலவங்க லோகோவெல்லாம் டச் பண்ணி உள்ளே பார்க்கும்பொழுது ஓ அப்போ இவங்க இதை பற்றி தான் இனிமேல் போடுவாங்களோ அப்படின்னு கூட சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதனால் நாலாவது விஷயம் இது முக்கியம், சரிங்களா?
அஞ்சாவது விஷயம் என்ன முக்கியம்? இந்த 4 விஷயம் நாங்கள் ப்ராப்பராக பண்ணிட்டோம். அஞ்சாவது விஷயம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இன்றைக்கி சேனல் ஓப்பன் பண்ணி இன்றைக்கி வீடியோ போடுறீங்க அப்படின்னா உங்களோட செட்டிங்ஸே வேறு மாதிரி இருக்கும், சரிங்களா? அது மொத்தமாக அந்த 10 செட்டிங்ஸில் மாற்றுற மாதிரி இருக்காது, மொத்தமாக உங்களோட செட்டிங்ஸ் வேறு மாதிரி இருக்கும். No for kids, எட்வாட்ஸ் kids, command off, அப்புறம் வந்து உங்களோட வீடியோ நீங்கள் போட போகிறீங்களா, இல்லை வந்து ஷார்ட்ஸு போட போகிறீங்களா, இல்லை லைவ் போட போகிறீங்களா அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா லைவெல்லாம் ஃபஸ்ட்டு நாளே நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுட்டு வீடியோ கூட நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஷார்ட்ஸை மட்டும் ஆன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து ஷார்ட்ஸ் போனால், ஏன்னா ஷார்ட்ஸ் போட்டால் தான் உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் வருவாங்க. இல்லை எனக்கு வீடியோ மட்டும் தான் நான் போட முடியும் அப்படின்னு வீடியோ ஷார்ட்ஸ் நான் ரெண்டுமே கண்டினியூவாக அன்னையிலேருந்து போடுவேன் அப்படின்னா இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து செட் பண்ணி ஒவ்வொரு நாளும் வீடியோ அப்லோட் பண்ணும்பொழுது நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வந்து no for kids, yes for kids இதில் வந்து உங்களுக்கு வந்து செட்டிங்ஸ்லாம் வரும். இதெல்லாம் கரெக்டாக செலக்ட் பண்ணி வந்து கமாண்ட் ஆன் பண்ணி வச்சு சேவ் கொடுத்து பப்ளிஷ் கொடுத்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் வீடியோ போட ஆரம்பிக்கணும். நீங்கள் போட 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 தான் உங்களுக்கு செட்டிங்ஸும் வரும், உங்களோட ப்ராப்பராக செட் ஆயிரும், சரிங்களா? உங்களோட சேனலுக்கு இந்த 5 விஷயம் மெயினாக நீங்கள் சேனல் ஆரம்பித்து வீடியோ போடுறதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். இது போக உங்களோட சேனல் வந்து யூடியூப்பில் நீங்களும் ஒரு ஆள், நானும் என்னோடய சேனல் வந்து சர்ச் பண்ணோன்னே வருது, வேறு சேனல் நான் வந்து இப்போ ஒரு டச்சு சேனலாக இருக்கேன் அப்படின்னா பெரிய டச்சு சேனல் பார்க்கும்பொழுது என்னோடய வீடியோவும் கீழே வருது அப்படின்னா அதே மாதிரி உங்களோட குக்கிங் சேனல் பெரிய சேனல் பார்க்கும்பொழுது சின்ன சேனல் உங்களோட சேனலும் கீழே வர்றதுக்கு இன்னும் 10 செட்டிங்ஸ் பண்ணணும். அதை அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஓகே அவர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேனல் ஓப்பன் பண்ணுறவங்களுக்கும் சரி, ஓப்பன் பண்ணி இது செய்யாதவங்களுக்கும் ப்ராப்பராக இப்போயே செஞ்சு வச்சுக்கோங்க. 1000 2000 சப்ஸ்கிரைபர் இருந்தால் கூட எனக்கு இந்த லோகோ பிடிக்கல, பேர் பிடிக்கல அப்படின்னா இப்போயே ப்ராப்பராக மாற்றி உங்களோட சேனலை அழகாக ரன் பண்ணி கொண்டு போங்க. ரொம்ப சப்ஸ்கிரைபர்லாம் போனதுக்கப்புறம் நீங்கள் பண்ணாதீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைபர் வியூஸ் எல்லாமே கண்டிப்பாக ட்ராப் ஆக 100க்கு 100% உண்மை, சரிங்களா? இந்த விஷயம் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சேனலுக்கு புதுசாக வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.